திருப்பூர் தாராபுரம் பைபாஸ் பக்கத்தில் சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. மூணு சென்ட் இல்லைங்க, தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த வாசல் மாதிரி வச்சுருக்காங்க. உங்களுக்கு பைபாஸ் பக்கத்தில் தான் இருக்குங்க, வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது இந்த வீடு. வீடு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க மூணு சென்டில். வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தாறுக்கு ஐம்பது சைஸ் கொண்ட லேண்டுங்க. தெற்கு பார்த்த சைட்டுங்க. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த வாசல் மாதிரி வச்சு கட்டியிருக்காங்க. செங்கல் பில்டிங்கு சூப்பராக இருக்குங்க வீடு. கரெக்டான லொக்கேஷன் எங்கன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோட்டில் ஒத்தக்கடை பஸ் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. ஆமாங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க வீட்டுக்கு நாற்பத்தாறு லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுவும் பேசிக்கலாங்க. இந்த வீட்டுக்கு எண்பது பர்சன்ட் லோனும் வசதி பண்ணி தரேங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா லைட் செட்டிங்கில் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. கேட்டு பெரிய கேட்டாக போட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு போர்ட்டிகோ பார்த்தா நல்லா பெருசாக இருக்குங்க. ஒரு ரெண்டு கார் நிப்பாட்ட அளவு வசதி கூட இருக்குது. சின்ன காராக ரெண்டு கார் நிப்பாட்டிக்கலாங்க. உங்களுக்கு சிலிண்டர் வைக்கிறதுக்கு தனியாகவே கொடுத்துருக்காங்க, வெளியே வச்சுக்கலாங்க சிலிண்டரை. உங்கள் வாஷ் பேசனுக்கு தனியாகவே அது ஒரு ஓரமாக போகிற மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. ஸ்டெப்ஸு வந்து படிக்கட்டு வந்து லாஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. அது கீழே வந்து இந்தியன் டைப்பில் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. நிலவு தேக்கில் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்கு. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினேழு சைஸில் நல்லா பெரிய ஹாலுங்க. உங்களுக்கு டிவி யூனிட்டு, பூஜா யூனிட்டு எல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடர்ன் கிச்சனுங்க. ஃபுல்லாகவே கீழேயும் மேலேயும் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. ரெடி டு மூவில் இருக்குங்க. எல்லா வேலையும் முடிஞ்சதுங்க. மாஸ்டர் பெட்ரூமுங்க. ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம் தாங்க வருது. ஒன்று எட்டுக்கு பதினாறு சைஸில் வருதுங்க. இன்னொன்று பத்துக்கு பதினாறு சைஸில் ரெண்டு பெட்ரூம் வருதுங்க. ரெண்டுலேயுமே அட்டாச் வந்துடுது உங்களுக்கு. ஓனர் கேட்குற விலைங்க நாற்பத்தி ஆறு லட்சம் தாங்க. அதுவும் பேசிக்கலாங்க. ஆமாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவில் நீங்கள் டெய்லி வந்து பார்க்க முடியும். உங்கள் பட்ஜெட்டில் தகுந்த மாதிரி வீடியோ கண்டிப்பாக கிடைக்குங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.